மூன்று நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் narendramodi பிரான்ஸ், அமெரிக்கா நாடுகளுக்கு வரும் பதினொன்றாம் தேதி புறப்பட்டு செல்கிறார். பிரதமரின் இந்த பயணம் குறித்து தில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் விளக்கமளித்த வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, தனது பயண திட்டத்தின்படி பிரதமர் narendramodi முதலில் பிரான்ஸ் செல்லவிருப்பதாக கூறினார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் பிரதமர் கலந்து கொண்டு பேசுவார் என்று குறிப்பிட்ட அவர், பின்னர் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் அளிக்கும் இரவு விருந்திலும் பிரதமர் கலந்து கொள்கிறார். மேலும் இந்தியா பிரான்ஸ் நாடுகளின் தலைமை செயல் அலுவலக அமைப்பின் கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்று உரையாற்றுவார் என மிஸ்ரி தெரிவித்தார். பிரான்ஸ் பயணத்தை நிறைவு செய்த பிறகு அமெரிக்கா செல்லும் பிரதமர் narendramodi பதிமூன்றாம் தேதி அந்நாட்டு அதிபர் டொனால்டு டிரம்பை சந்தித்து பேசுவார் என்றும் வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்தார். பிரதமரின் இந்த பயணத்தின் போது சர்வதேச பிரச்சினைகள் உள்ளிட்ட அம்சங்களும் விவாதத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கூறினார். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் ஏழாவது மலர் கண்காட்சியில் மூன்று புதிய நெல் ரகங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என துணைவேந்தர் கீதாலட்சுமி தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் எட்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை மலர் கண்காட்சி நடைபெறும் என கூறினார். இதில் கண்ணை கவரும் பல்வேறு வகை மலர்கள் இடம்பெறும் என்றும், குறிப்பாக ரோஜா, மல்லிகை, சம்பங்கி, கனகாம்பரம், தாமரை, செவ்வந்தி உள்ளிட்ட மலர்கள் பல்வேறு கலைநயமிக்க வடிவங்களாக அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்த துணைவேந்தர், இதனை பொதுமக்கள் அனைவரும் கண்டுகளிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். மேலும் உழவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டு புதிய மூன்று நெல் ரகங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும், இந்த புதிய நெல் ரகங்களை விவசாயிகள் விளைவித்து பயனடைய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இலங்கை கடற்படை கைது செய்துள்ள பத்து தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கருக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இந்தியா மற்றும் அண்டை நாடுகளில் உள்ள மீனவர்களிடையே எழும் பிரச்சினைகளுக்கு உரிய முறையில் தீர்வு காணப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மீனவ சமுதாய மக்களின் நலனுக்காக மத்திய அரசு இத்தகைய நடவடிக்கைகளை எடுத்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ள அண்ணாமலை, அதே நேரத்தில் தமிழகத்தின் தங்கச்சிமடம், மண்டபம் பகுதிகளைச் சேர்ந்த பத்து மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் அண்மையில் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டதால் அவர்களது குடும்பத்தினர் கவலையில் ஆழ்ந்திருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள அண்ணாமலை, மீனவர்களின் வருமானமும் பாதிக்கப்படுவதால் குடும்பம் இக்கட்டான சூழ்நிலையை சந்திப்பதாக கூறியுள்ளார். எனவே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட பத்து மீனவர்களையும் உடனடியாக விடுவிக்க வேண்டுமென தமிழக பாஜக சார்பில் தாம் கேட்டுக்கொள்வதாகவும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார்.
புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இதனையொட்டி நடைபெற்ற பேரணியை மாநகர காவல்துறை துணை ஆணையர் கீதா தொடங்கி வைத்தார். பேரணியானது ஆட்டையாம்பட்டி காவல் நிலையம் தொடங்கி மாரியம்மன் கோயில் வரை சென்று மீண்டும் காவல் நிலையத்தில் முடிவுற்றது. விழிப்புணர்வு பேரணியில் மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியும் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கியும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் மாணவர்கள் இவ்வாண்டிற்கான மைய கருத்தினை வலியுறுத்தும் வகையில் ஒன்றாக இணைந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் என்பதை உணர்த்தும் வகையில் கண்களை கட்டிக்கொண்டு மனித சங்கிலி நிகழ்வு மூலமும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சென்னை நந்தனத்தில் உள்ள ஆந்திர வர்த்தக சபையில் காஷ்மீர் கோடைக்கால தனியார் சிறப்பு ரயில் இயக்கம் தொடர்பாக தெற்கு ரயில்வே பயணிகள் சேவை துணை தலைமை வணிக மேலாளர் வெங்கட சுப்பிரமணியன் மற்றும் சவுத் ஸ்டார் ரயில் இயக்குநர் விக்னேஷ் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய வெங்கட சுப்பிரமணியன், தனியார் சுற்றுலா ரயில் மூலம் கடந்த மூன்று ஆண்டுகளில் நாற்பதாயிரம் பேர் பயணம் மேற்கொண்டுள்ளனர் என தெரிவித்தார். கடந்த மூன்று ஆண்டுகளாக எண்பது ரயில் மூலம் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று இந்த சுற்றுலா திட்டம் செயல்பட்டு வருவதாக கூறினார். இந்த சிறப்பு சுற்றுலா ரயில் காஷ்மீர், ஆக்ரா, தில்லி மற்றும் அமிர்தசரஸ் உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கியது என்றும் இந்த சுற்றுலா ஏப்ரல் இரண்டாம் தேதி தொடங்கும் என்றும் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கட்டப்பெட்டு வனச்சரகத்திற்குட்பட்ட கூக்கல்துறை பகுதியில் சிலர் கடமானை வேட்டையாடியிருப்பதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அப்பகுதியில் வனத்துறையினர் சோதனை செய்தபோது கடமான் இறைச்சியுடன் இரண்டு பேர் பிடிபட்டனர். அவர்களிடம் விசாரித்தபோது தங்களது வீட்டின் அருகே நிலத்தில் சுருக்கு கம்பி வைத்து கடமானை வேட்டையாடியதாக ஒப்புக்கொண்டனர். இது தொடர்பாக மூன்று பேரை கைது செய்து முப்பத்தைந்து கிலோ கடமான் இறைச்சியை பறிமுதல் செய்த வனத்துறையினர் கோத்தகிரி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.